ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி வந்துட்டு காலையில் டிஃபன் பார்த்தீங்கன்னா பூரியும் அப்புறமேட்டு பூரி மசால் உருளைக்கிழங்கு போட்டு செய்வாங்க இல்லைங்களா, அது அப்புறமேட்டு தேங்காய் சட்னி, இவ்வளோ தாங்க. அது எங்களுக்கு வந்து ரெண்டு தான் இருக்கணும், அப்போ தான் சாப்பிட முடியும். மத்தியானத்துக்கு பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், தயிர் வெங்காயம். என்ன சண்டே எனக்கு இதுன்னு சொல்கிறீங்களா? என்னன்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி எங்களுக்கு கல்யாண நாளுங்க. நாங்கள் கல்யாண நாள் அன்றைக்கி பார்த்தீங்கன்னா பர்த்டேன்னு பார்த்தாலும் அப்படி நான்வெஜ் தான் சாப்பிட மாட்டோம், வெஜ் மட்டும் தான் சமைப்போம். நீங்கள் உங்கள் வீட்டில் கல்யாண நாள் இல்லை பிறந்த நாளுக்கு வந்து வெஜ்ஜு இல்லை நான்வெஜ் எது சமைப்பீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். டிஃபன் செஞ்சு முடிச்சோன்னே பார்த்தீங்கன்னா வயலூர் போகணும். சரியான கும்பல். போகிறதுக்கு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இரு முப்பது நிமிஷம் ஆகும். வெயில் மண்டையை புழக்கிற வெயில் பாருங்கள், வீடியோ பார்த்தாவே தெரியும் உங்களுக்கு. சாமி ஒரு வழியாக கும்பிட்டு முடிச்சுட்டு அங்கேயே வேல்மாரெல்லாம் படித்து முடிச்சுட்டு வெளியில் வந்த ரொம்ப காலையில் சாப்பிடாம தான் போவேன். எப்போவுமே கோயில் போயிட்டு வந்து நான் சாப்பிடுவேன். அதனால் ரொம்ப டயர்டாக இருந்துச்சு. சரி ஒரு இளநீ வழுக்கையாக கொடுங்கன்னு சொன்னால் அந்த அம்மா நல்லாவே எட்டி கொடுத்தாங்க. தண்ணியாக இருக்குது பாருங்கள், லேஸ் வழுக்க அதை பார்த்தாலே தெரியும். ஒரு வழியாக அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியில் கோயிலை விட்டு வெளியில் வரப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வயலூருக்கு வந்து வயலில் பார்க்காம எப்படிங்க பார்த்தீங்கன்னா வானம் கிளா வய கிளைமேட் பார்த்தீங்கன்னா நல்லா செம்மையாக கொஞ்சம் வெயில் கொஞ்சம் தணிஞ்சிருந்துச்சு. அதனால இந்த இடத்த அப்படியே ஒரு நிமிஷம் இந்த வீடியோ எடுக்கலாம்னு சொல்லிட்டு எடுத்தேன். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. வயலூருங்கிறதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா வாழை மரமும் வயல்வெளி, அதாவது நெல்லுந்தாங்க அதிகமாக இருக்கும் வயலூரில். பார்க்குறதுக்கு அவ்வளோ ரம்மியமாக இருக்கும், ரொம்ப சூப்பராக இருக்கும். எனக்கு கொஞ்சம் மனசு ரிலாக்ஸாக வேணும்னா நான் டக்குன்னு அங்கே தான் போய்ட்டு வரேன். நான் அந்த தாண்டி இதை போகிறப்ப இந்த வயல்வெளியை பார்க்குறப்ப உங்களுக்கு அவ்வளோ நம்மளுக்கு சந்தோஷமாக இருக்கும், ரொம்ப மனசு ரிலாக்ஸாக இருக்கும். உங்களுக்கு யாருக்கு இது மாதிரிலாம் இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி எங்களுக்கு கல்யாண நாள், அதனால் உங்களோட விஷஸ்லாம் கண்டிப்பாக பண்ணுங்கள். பாரு எவ்வளோ சூப்பராக இருக்குதுன்னு பாருங்கள். நான் மனசே இல்லாமல் அப்புறம் சரி மத்தியானம் வந்து சமைக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு தான் சரி ஒரு வழியாக வந்துடலாம்னு சொல்லி பார்த்தா அங்கேருந்து பார்த்தீங்கன்னா மயில் கூவுது சவுண்டு கேட்டுச்சு. பட் ஆனால் அந்த லாரி சவுண்ட்லாம் போகிறப்ப அதனால் ரொம்ப இதாக இருந்துச்சு. அதனால் நான் சவுண்டை நான் கட் பண்ணிட்டேன். அதோடு பார்த்தீங்கன்னா தேக்கு மரம் பாருங்க பூத்து குலுங்குது, அவ்வளோதான். அதுக்கப்புறம் மத்தியானம் வீட்டில் வந்து ரொம்ப வேகமாக சமைச்சேன். ஏன்னா மணி ஒன்று ஆயிடுச்சு உங்களுக்கு. இந்த மாதிரி வெளியில் போயிட்டு வரப்ப இந்த மாதிரி ரைஸ்லாம் செய்கிறதா இருந்தால் உங்களுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் முதல் நாள் உங்களுக்கு ரெடி பண்ணிச்சுன்னா ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சோறு உதிரி உதிரியாக வர்றதுக்கு சாப்பாடுக்கு வைக்கிற தண்ணியில் கொஞ்சமாக தண்ணி கம்மி பண்ணி வைக்கணும். ஒரு நாலு கிளாஸ் தண்ணின்னா மூன்றரை கிளாஸ் தண்ணி வைக்கணும். அப்போ இந்த மாதிரி உதிரியாக வரும். இலையில சுட சுட சாப்பிட்றப்ப எந்த ஒரு சாப்பாடுமே சேர்த்து பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குங்க. இது நல்லா நிறைய தடவை நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் கொஞ்சமாக சாப்பிட்றவங்க கூட இலையில சாப்பிட்றப்ப சுட சுட போட்டு சாப்பிட்டிங்கன்னா அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் சாப்பிடுவாங்க. அது வந்து கெடுதல்லாம் கிடையாது. ஏன்னா நம்ம சுட சுட இலையில சாப்பிட்றப்ப அந்த பச்சையும் உள்ள போகிறப்ப நார்மலாக செரிக்கிறதோட சீக்கிரமாக உங்களுக்கு செரிக்கும். உங்களுக்கு அது பச்சை உள்ள போகிறப்ப இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தி தான் உங்களுக்கு. தேங்காய் இப்போ தயிர் வெங்காயம் பார்த்தீங்கன்னா நிறைய கேரட் இதெல்லாம் போட்டு செய்யறதுனால பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக சளி பிடிக்காது எல்லாமே. இந்த ஒயிட் கூஸ்காவோட லாங் வீடியோ ஏற்கனவே சேனல் போஸ்ட் பண்ணியிருக்கேன். சேனல் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.